எங்க பவித்ரா அவர்களுடைய 6வது என்ட்ரி எப்படி இருக்கும்? இது நிறைய பேருக்கு ஒரு ஆசையா தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும், சரிகமபா சீசன் 5ல வாரா வாரம் ஒரு ஆளை செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. டாப் 5ல செந்தமிழன் செலக்ட் பண்ணியாச்சு, ஸ்ரீஹரி செலக்ட் பண்ணியாச்சு, சபேஷன், சுசாந்திகா எல்லாரையும் செலக்ட் பண்ணிட்டு 5வது ஆளுக்கு இனியாவா பவித்ராவா யார் இந்த பொண்ணு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த சமயத்துல சிவானியை கோட்டை விட்டுட்டோம். ஏன்னா சிவானியோடைய ட்ரெஸ் அந்த தீமுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க தான் செலக்ட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவானி செலக்ட் ஆனதும் போதும் பவித்ரா ரசிகர்கள் அழுதுட்டு இருக்காங்க, இனியா ரசிகர்கள் கதறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பவித்ராவை சென்டிமெண்ட்டு, இன்னொரு பக்கம் இனியாவை வந்துட்டு நிப்போக்கிட்டுன்னு கலாச்சாங்களோ அவங்கள பாதி பேர் தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை இல்லை எனக்கு வேணும் அப்படின்ட்டுன்னு. ஆனால் என்ன பண்ண முடியும், தீர்ப்பு வந்தாச்சு, இது இப்படிதான் இருக்கணும்னு இருக்க மாட்டிருக்கு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கண்டிப்பாக யாருனாலையும் ஏற்றுக்கவே முடியலை. சிவானி ஜெயிக்கட்டும், சந்தோஷம்தான். ஆனால் பவித்ரா போயிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுறவங்க 6வது ஃபைனலிஸ்ட்டாக கண்டிப்பாக பவித்ராவை செலக்ட் பண்ணுவாங்கன்னும் கண்டிப்பாக அதுக்கு ஸ்கோப் இருக்குது. பவித்ரா இல்லைன்னா அந்த சீசன் டாப் 5 நல்லாவே இருக்காது. ஏன்னா நம்ம வீட்லேயும் சரி நம்மளுடைய உணர்வுகளோடையும் பவித்ரா அவர்கள் இணக்கமாக இருக்காங்க, நல்லா இணைஞ்சிட்டாங்க. அவங்க இல்லாத ஒரு சீசன் அது நல்லாவே இருக்காது. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பீஸ் இல்லாத பிரியாணியை யாராவது சாப்பிடுவாங்களா? அதே ஃபீல் தான். ஸோ பவித்ரா அவர்கள் வருவாங்க, வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. 100 தடவை விட்டால் ஸ்ரீராம ஜெயம்லாம் எழுதுகிற மாதிரி எழுதினாலும் அது வந்து கேள்விக்கு இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்க இப்படி இருக்க சூழ்நிலையில கண்டிப்பாக பவித்ரா அவர்கள் இருப்பாங்கன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? இப்போ பவித்ரா வரணுன்றீங்களா, வரக்கூடாதுன்றீங்களா? இனியா வரணுன்றீங்களா, வரக்கூடாதுன்றீங்களா? இல்லைன்னா சிவானி செலக்ட் ஆனது சரின்றீங்களா, தப்புன்றீங்களா? இல்லை சிவானி தான் செலக்ட் ஆயிருப்பாங்கன்னு நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னு கேள்வி கேட்குறீங்களா? உங்களுக்குன்னு ஒரு தாட் இருக்கும் இல்லையா, அதை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா யார் வந்தாலும் யார் போனாலும் சரிகமப சீசன் 5 உடைய டாப் 5 நடக்க தான் போகுது. அதுக்காக தான்.